பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை முப்பத்தி ஆறு. இயேசுவினுடைய மேல் உடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர். தொட்டவர் யாவரும் நலம் அடைந்தனர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாய் இருக்கிறீங்களா? மனதில சமாதானமும் சந்தோஷமும் இருக்கின்றதா? இந்த நாளிலே நீங்கள் விரும்பக்கூடிய அந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நற்கருணை நாதர் உங்களுக்கு கொடுப்பார். ஏனென்றால் அவரை நம்பி வந்திருக்கிறீர்கள், அவரை நம்பி இந்த நேரத்திலே ஜெபிக்கிறீர்கள். என் ஆண்டவரை நான் தொட வேண்டும், என் ஆண்டவரை தொட்டால் நான் நலம் அடைவேன் என்கின்ற ஒரு விசுவாசத்தோடு வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுடைய விசுவாசத்தின்படி உங்களை குணமாக்குவாராக. உங்களுடைய குடும்பத்திலே நிறைவான ஆசீர்வாதத்தோடு நீங்கள் வாழ அவர் உங்களோடு தங்குவாராக. அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளை தொட்டால் நலம் பெறுவோம். தொட்டால் நலம் பெறக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்கின்றோம். ஏன் தெரியுமா? நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகள். அவரை நாம் அறிந்திருக்கின்றோம். அவர் இந்த உலகத்தில் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக வந்து நம்மை போல் இருந்த மனிதர்கள் நடுவே அவர் உலாவி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். அந்த நாட்களிலே அநேக மக்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்தார்கள். நோய்வாய்ப்பட்டு இருந்தவர்கள் பணங்களை செலவழித்தும் கூட அந்த நோய்க்கு மருந்து இல்லாதபடி தவித்து மரித்தவர்கள் அநேக பேர் உண்டு. எனவேதான் அவர்களுக்கு எந்த ஒரு வழியும் இல்லாத பொழுது நோயுற்று குன்றி குறுகி போய் இருந்தார்கள். சில பேர் பார்வையற்று போய்விட்டார்கள். அவர்களை தெரு ஓரங்களில் வைத்து பிச்சை எடுப்பார்கள். அதே போல் சில பேர்கள் தொழு நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்தார்கள். தொழு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களை ஊருக்குள் வள வர அனுபவிக்க அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் ஊரின் வெளியிலே தங்கி இருப்பார்கள். அவர்கள் ஊருக்குள் வந்தால் அவர்களை கல்லெறிந்து அவர்களை விரட்டி விடுவார்கள். அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் கூட உணவு கூட கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லோரையும் தேடி சென்றார். ஏனென்றால் இந்த உடல் எப்படி எப்போதாவது அது மண்ணுக்குள் தான் கடந்து செல்ல போகின்றது. ஆனால் நமது ஆத்துமா அந்த உலகத்தில் வாழும் என்பதை ஆண்டவராகிய கடவுள் அறிந்திருந்தார், அறிந்திருக்கின்றார். நாமும் உணர்ந்திருக்கின்றோம். இந்த ஆத்துமாதான் ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த புதிய விண்ணகத்திற்குள், புதிய மண்ணகத்திற்குள், அந்த புதிய எருசலேமுக்குள் கடந்து செல்லும். அதற்குரிய வழியை, அந்த கதவை திறந்து வைத்திருக்கின்றார். எனவே ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு விட்டான் என்றால் அந்த குடும்பமே கஷ்டப்படுகின்றது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே வேதனை அடைகிறார்கள். ஒரு மனிதனை உடலில் நோய் வந்து வாட்டக்கூடிய வேளையிலே அவன் குன்றி குறுகி போய்விடுகின்றான். அவன் சம்பாதித்து வைத்த பணங்கள் எல்லாமே மருத்துவமனைக்கு போய்விடுகின்றன. மனதில் ஒரு நிம்மதி இருப்பது இல்லை, ஒரு அமைதி இருப்பது இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெனசரேத்து என்கின்ற ஒரு இடத்திற்கு கடந்து செல்லுகின்றார். அவர் அவர் வருவதை கேள்விப்பட்ட மக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த கெனசரேத்து நகரத்தில் இருந்த அனைத்து நோயாளிகளையும் கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வைத்தார்கள். அவர்களுடைய விசுவாசம் என்ன தெரியுமா? இயேசு நம்மை தொட வேண்டும் என்ற விசுவாசம் அல்ல, எப்படியாவது அவருடைய ஆடையின் விளிம்பையாவது தொட்டு அவரை தொட்டு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விசுவாசமும் ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்குள் இருந்தது. எனவேதான் தொட்டவர்கள் எல்லோருமே குணம் அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை திருப்பலியிலே நற்கருணையிலாக அவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது அவரை தொடுகிறீர்கள். உண்மையிலே நீங்கள் குணம் அடைந்து இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் உங்களை சோதித்து அறிந்து பார்க்க வேண்டும். நீங்கள் குணம் அடையவில்லை என்றால் உங்களுக்குள் ஏதோ ஒரு தவறு இருக்கின்றது. பாவ மன்னிப்பு நிச்சயம் இல்லை. நீங்கள் பாவம் செய்து பழகி போய் இருக்கிறீர்கள். ஆண்டவரை நோக்கி திரும்பாமல் இருக்கிறீர்கள். கல்வாரி நாதரை நோக்கி திரும்பி வந்து உங்களுடைய பாவத்தை அறிக்கையிடாமல் நீங்கள் இருக்கிறபடியினால் நீங்கள் இயேசுவை தொட்ட பிறகும் அவர் உங்களை தொட்ட பிறகும் நீங்கள் குணமடையாமல் இருக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அனைத்து அற்புதங்களையும் நீங்கள் பாருங்கள். அவர் முதலில் அவர்களுடைய பாவங்களை மன்னித்தார், அவர்களுடைய குற்றங்களை எடுத்து மாற்றி அதன் பிறகுதான் அவர்களை குணமாக்கினார். பிரியமானவர்களே, இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம், என்னுடைய பிள்ளைகள் என்னை தொட்ட உடனே குணமாவார்கள். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய வேலை என்னவென்றால், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இந்த நாளிலே என்னை தொடும் பொழுது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும், கேன்சர் நோயாக இருந்தாலும், டிபி நோயாக இருந்தாலும், எய்ட்ஸ் நோயாக இருந்தாலும், இதயம் சம்பந்தமான நோயாக இருந்தாலும், கல்லீரல் சம்பந்தமான நோயாக இருந்தாலும், கிட்னி சம்பந்தமான நோயாக இருந்தாலும், இரத்தப்போக்குள்ள நோயாக இருந்தாலும், எலும்பு நோயாக இருந்தாலும், மூளை சம்பந்தமான நோயாக இருந்தாலும், கண் பார்வையற்று இருந்தாலும் நான் அவர்களை குணமாக்குவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஏனென்றால் அவர் உண்மையாகவே நமது பிணிகள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஏன் தெரியுமா? ஒரு மனிதன் துன்பப்படக்கூடிய வேளையிலே அவன் நோய்வாய்ப்படுகின்றான். எனவேதான் துன்பங்களையும் நோய்களையும் அவர் சுமந்து சென்றார் அந்த கல்வாரியிலே. அவை எல்லாவற்றையும் ஆணி அடைத்து அறைந்து விட்டார். நீங்கள் அதை சுமக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் செய்யக்கூடிய செயல் ஒன்றே ஒன்றுதான், பாவ அறிக்கை இட வேண்டும். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். அடிக்கடி அதை நீங்கள் ஒரு பயிற்சியாக, ஒரு பிராக்டிஸாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிலுவையின் மீது தன் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்காகவே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்து இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யாருடைய காயங்களினால்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய காயங்களினால் நீங்கள் உண்மையிலும் உண்மையுமாக குணமடைந்து இருக்கிறீர்கள் பிரியமானவர்களே. எனவே நோய்வாய்ப்பட்டு குறுகி போய் இருக்க வேண்டாம். மருத்துவர்கள் கைவிட்டு இருக்கலாம். மருத்துவரிடம் போய் பார்ப்பது நமது முயற்சியாக இருக்கும். ஆனால் உங்களை குணமாக்கக்கூடியவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் அவர்தான் உங்களுடைய நோய்களை சிலுவையில் சுமந்து தீர்த்து உங்களுக்காக மரித்தார். அவரை நீங்கள் தொட வேண்டும் என்கின்ற ஒரு ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருப்பீர்கள் என்றால் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். தொட்டவர் யாவரும் குணமடைந்தார்கள், நீங்களும் குணமடைவீர்கள். எனவே கண்களை மூடி நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீங்களும் நோயுள்ள இடத்திலே உங்களுடைய கரத்தை வைத்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை குணமாக்குவார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் இந்த நாளிலே நான் உன்னை குணமாக்குவேன், உம்மை தொட்டவர்கள் எல்லோரும் குணம் அடைந்தார்கள், குணம் பெறுவார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்திலே நோயாளிகள் அதிகமாகி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. பல வகையான கொடுமையான நோய்கள் இருக்கின்றன, இயற்கையாக வந்த நோய்கள் இருக்கின்றன, மனிதனுடைய பாவத்தின் நிமித்தம் வந்த நோய்கள் இருக்கின்றன, மனிதர்கள் உருவாக்கி மக்களை காயப்படுத்தக்கூடிய ப நோய்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். நீர் எங்களுக்கு நல்ல மருத்துவர்களை கொடுத்து இருக்கின்றீர். மருத்துவர்கள் வழியாக நீர் குணமாக்குகின்றீர், மருந்து மாத்திரை வழியாகவும் நீர் குணமாக்கின்றீர். ஆனால் பூரண சுகத்தையும் பூரண நோயிலிருந்து விடுதலையும் தரக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் நீர்தான் என்பதை விசுவசிக்கின்றோம். அநேக முறை நற்கருணையிலே உம்மை தொட்ட பிறகும் நாங்கள் குணம் அடைந்தது இல்லை தகப்பனே. ஏனென்றால் எங்கிடம் இருந்த அவிவிசுவாசமும் எங்களை சுற்றி இருந்த பாவ சிந்தைகளும் எங்களுடைய பாவ செயல்களும் தான் காரணம் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் நம்புகின்றோம். இதுவரை நாங்கள் செய்த பாவங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. உமது காயங்களினால் எங்களை குணமாக்குவீராக. நீர் எங்களை தொட்டு குணமாக்கி ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர், நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், எங்களுடைய நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றீரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை தொடுங்கள், அவர் உங்களை தொட்டு குணமாக்குவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.